கொடுங்கையூர் தீ விபத்தில் காயமடைந்தவர்களுக்கு கீழ்ப்பாக்கம் அரசு மருத்துவமனையில் உரிய சிகிச்சை அளிக்கப்படவில்லை என திமுக செயல் தலைவர் மு க ஸ்டாலின் குற்றம் சாட்டியுள்ளார். சென்னை கொடுங்கையூர் தீ விபத்தில் காயமடைந்து கீழ்ப்பாக்கம் அரசு மருத்துவமனையில் சிகிச்சை பெற்று வருபவர்களை திமுக செயல் தலைவர் மு க ஸ்டாலின் நேரில் சந்தித்து ஆறுதல் கூறினார். பின்னர் செய்தியாளர்களிடம் பேசிய அவர், தீ விபத்தில் நாற்பத்தி எட்டு பேர் பாதிக்கப்பட்ட நிலையில் கீழ்ப்பாக்கம் அரசு மருத்துவமனையில் அவர்களுக்கு சரியான சிகிச்சை அளிக்கப்படவில்லை என்று குற்றம் சாட்டினார். இதன் காரணமாக கீழ்ப்பாக்கம் அரசு மருத்துவமனையில் இருந்து தனியார் மருத்துவமனைக்கு சிலர் சென்றுள்ளதாகவும் அவர் தெரிவித்தார். எனவே பாதிக்கப்பட்டவர்கள் அனைவருக்கும் உரிய சிகிச்சை அளிக்க அரசு நடவடிக்கை எடுக்க வேண்டும் என ஸ்டாலின் கேட்டுக்கொண்டார். மேலும் அரசு தனது உதவித்தொகையை உயர்த்தி வழங்க வேண்டும் என்றும் அவர் வலியுறுத்தியுள்ளார்.
இங்கிருந்து ஒரு நான்கைந்து பேர்கள் இந்த மருத்துவமனையில் சரியான சிகிச்சை இல்லை என்ற அந்த காரணத்தால் அவர்களாக விரும்பி தனியார் மருத்துவமனையில் போய் அனுமதிக்கப்பட்டிருக்கிறார்கள். இங்கு இருக்கக்கூடிய இங்கு அனுமதிக்கப்பட்டிருக்கக்கூடிய அத்தனை பேரையும் நான் நேரடியாக சென்று பார்த்தேன். பார்த்த நேரத்தில் வழங்கிக் கொண்டிருக்க வழங்கப்பட்டுக் கொண்டிருக்கக்கூடிய சிகிச்சை போதுமானதாக இல்லை. எனவே அதை இன்னும் அதிகப்படுத்த வேண்டும் என்று அவருடைய உறவினர்கள் அத்தனை உறவினரிடத்தில் குறிப்பிட்டு சொல்லியிருக்கிறார்கள்.